பிரதமர் பேசியதை திரித்து பேசுகிறார் mk stalin அப்படின்னு அண்ணாமலை இப்போ ஒரு அதிரடியான விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் பீகார் மக்களை திமுகவினர் துன்புறுத்துவதாகவே பிரதமர் மோடி பேசியிருந்தார். பீகார் மக்களை பொன்முடி, டிஆர்பி ராஜா, ஆ ராசா போன்றோர் அவமதிக்கும் வகையில் செயல்பட்டனர். தமிழ்நாட்டில் திமுகவினர் செயல்பாடுகளை சுட்டிக்காட்டியே பீகாரில் பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். திமுகவினரை விமர்சித்து பிரதமர் மோடி பேசியதை தமிழர்களுக்கு எதிரானதாக திரிக்கிறார் முதலமைச்சர் mk stalin. பிரதமர் பேசியதை திரித்து கூறுவதை நிறுத்திவிட்டு தன் கட்சியினருக்கு முதலமைச்சர் mk stalin உரிய அறிவுறுத்தல் கொடுக்க வேண்டும். நகராட்சி நிர்வாகத்துறையில் நடைபெற்றுள்ள 888 கோடி வேலைவாய்ப்பு முறைகேட்டை திசை திருப்ப mk stalin முயற்சி. 888 கோடி வேலைவாய்ப்பு முறைகேட்டை திசை திருப்ப பிரதமர் பேசியதை திரித்து கூறியுள்ளார் mk stalin அப்படின்னு அண்ணாமலை இப்போ ஒரு அதிரடியான விஷயத்தை சொல்லியிருக்காரு. இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.